வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து உளுத்தங்கஞ்சி செய்யலாம் வாங்க. காலையில் டிஃபனுக்கே உளுத்தங்கஞ்சி தாங்க. இந்த பொம்பளை பசங்க கை வலி, கால் வலி, முதுகு வலின்றாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் அந்த லீவு நாள்லன்னா செஞ்சு கொடுங்க. சிம்மில் வச்சு ஒரு அழகாக்கு உளுத்தம்பருப்பு கருப்பு உளுந்தை வறுத்துக்கோங்க. வீடாக வச்சோம்னா காந்துரும், கஞ்சி டேஸ்ட்டு மாறிடுங்க. நல்லா பொடச்சி எடுத்து சுத்தம் பண்ணிக்கின்னு இது மாதிரி வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கஞ்சி சாப்பிட சூப்பராக இருக்கும். அதை ஊற்றி அப்படியே வந்து கலரி மூடி வைங்க. நல்லா ஊறட்டும். ஊறிச்சேன்னா ரொம்ப சீக்கிரமாக வெந்து வந்துடும் அந்த கஞ்சி. உளுந்தங்கஞ்சி பொம்பளை பசங்களுக்கு அவ்வளோ நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. ஒரு அழகுக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி கணக்குங்க. உங்களுக்கு பத்தலைன்னா பக்கத்தில் சுடு தண்ணி காய்ச்சிக்கோங்க. எனக்கு சரியாக போச்சு. அந்த கிண்ணத்தில் இருக்கிறத கழுவி ஊற்றுருங்க. நல்லா கலரி கொடுங்க. அடியில் உட்காரும். சிம்மில் வேகட்டும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு போட்டுக்கோங்க, கம்மியாக போட்டுக்கோங்க. இது உப்பு பேலன்ஸ் பண்ணுறது எதுவுமே இல்லை, அதிகமாக்கிடும். நெய் விட்டுக்கோங்க. சோம்பு போடுங்க. ஒரு பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வதக்குங்க. காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 3 மிளகா போட்டுக்கணுங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் 100 கிராம் போட்டேன். கருவேப்பிலை நல்லா வதங்கட்டுங்க. ஒரு கப்பு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. இது தாங்க டேஸ்ட்டு. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நோம்பு கஞ்சிக்கு ஈக்குவலாக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த தாளிப்பை போட்டுருங்க. ஆற விட்டு குடிச்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துனே இருங்க அடிக்க ஒரு வாட்டி. இப்போ என்ன செஞ்சு கொடுத்தாலும் பொம்பளை பசங்களுக்கு இடுப்பு நோவு, கை நோவு, கால் நோவுன்றாங்க. இந்த தொகையில் தாங்க வச்சுன்னு சாப்பிட்டோம்.